பிலேயாம் தீர்க்கதரிசி தங்கள் வீட்டில் அந்த பிரபுக்களை தங்க வைத்து, இன்று ராத்திரி என்னிடத்தில் தங்குங்கள், ராத்திரியில் நான் கர்த்தரிடத்தில் கேட்டு நான் உங்களுக்கு சொல்லுவேன், கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை தான் நான் சொல்லுவேன். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் முதல் 24ஆம் அதிகாரம் வரை. இந்த வேத பகுதியில் கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு எப்படி கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் எந்த அளவுக்கு மிக கவனமாக நம் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த வேத பகுதியில் பிலேயாம் தீர்க்கதரிசியை குறித்து அவர் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மோவாபியரின் ராஜாவாகிய பாலாக் என்னும் ராஜா ஒருவர் இருந்தார். மோவாப் தேசத்தில் பாலாக் என்னும் ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜாவுக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திர பயணத்தில் அவர்கள் வரும்போது அவர்கள் மற்ற பக்கத்தில் இருந்த அந்த ராஜாக்களை எல்லாம் அவர்கள் வெற்றி பெற்று கொண்டு வருவதை இந்த மோவாபின் ராஜா பாலாக் கேட்டு, எப்படியாவது இந்த ஜனங்களை நாம் வெற்றி பெற வேண்டும், அவர்களை ஜெயிக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். அவன் கர்த்தருடைய தீர்க்கதரிசியான பிலேயாம் தீர்க்கதரிசியின் மேல் அவன் மிகுந்த மரியாதை வைத்திருந்தான். விசுவாசித்தான். அந்த தீர்க்கதரிசி சொன்னால் எந்த காரியமும் நடக்கும் என்று விசுவாசம் வைத்திருந்தான். அதனால் யுத்தத்தில் நேரடியாக இஸ்ரவேலரை நம்மால் ஜெயிக்க முடியாது, ஆனால் கர்த்தரால் அவர்கள் சபிக்கப்பட்டால், கர்த்தருடைய தீர்க்கதரிசி இஸ்ரவேலரை சபித்தால் ஒருவேளை அவர்களை நாம் ஜெயிக்கலாம் என்று அவன் முடிவெடுத்து பிலேயாம் தீர்க்கதரிசியின் இடத்தில் தம்முடைய பிரபுக்களை அனுப்பினான். அவர்கள் போய் அவர்கள் பிலேயாம் தீர்க்கதரிசியிடம் அந்த குறி சொல்வதற்கான கூலியை எடுத்துக்கொண்டு போய் அவர்கள் பிலேயாமை கூப்பிடுகிறார்கள். அப்படி அவர்கள் அழைக்க வந்திருக்கும் போது பிலேயாம் தீர்க்கதரிசி தங்கள் வீட்டில் அந்த பிரபுக்களை தங்க வைத்து, இன்று ராத்திரி என்னிடத்தில் தங்குங்கள், ராத்திரியில் நான் கர்த்தரிடத்தில் ஜெபித்து அந்த காரியத்தை நான் சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தரிடத்தில் கேட்டு நான் உங்களுக்கு சொல்லுவேன், கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை தான் நான் சொல்லுவேன். இதை கேட்டதும் அந்த ஜனங்கள் அன்று இரவு காத்திருக்கிறார்கள். அந்த ராத்திரியிலே கர்த்தர் பிலேயாம் தீர்க்கதரிசியை சந்திக்கிறார். அப்பொழுது கர்த்தர் தீர்க்கதரிசியிடம் பேசி, நீ அவர்களுடனே கூட போக வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் இஸ்ரவேலருக்கு விரோதமாக உன்னை சபிக்க சொல்லுகிறார்கள், அது எனக்கு பிரியம் அல்ல, நீ அவர்களோடு போக வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதை கேட்டதும் பிலேயாம் தீர்க்கதரிசி பாலாக் அனுப்பின பிரபுக்களிடத்தில் எழும்பி பேசி, கர்த்தர் என்னை அனுமதிக்கவில்லை, அதனால் நான் வரமாட்டேன், நீங்கள் எவ்வளவு வெகுமதிகளை கொடுத்தாலும் நான் வரமாட்டேன் என்று சொல்லி அனுப்புகிறார். அந்த பிரபுக்கள் போய்விட்டார்கள். அவர்கள் அங்கு போய் மோவாபியரின் ராஜாவாகிய பாலாக்கினிடத்தில், அந்த தீர்க்கதரிசி வரவில்லை, அவர் கர்த்தருடைய சொல்லைதான் கேட்டு நடப்பார், அவர் வரமாட்டார் என்று சொல்லிவிட்டார்கள். இதை கேட்டதும் பாலாக் அவர்களை விட, இந்த பிரபுக்களை விட மிகவும் கனம் பொருந்திய இன்னும் மேலான அதிகாரிகளாகிய சிலரை அனுப்பி, நீங்கள் போய் அந்த தீர்க்கதரிசியிடம் அழைத்து வாருங்கள், ராஜா நீர் இந்த காரியத்தை செய்தால் மிகவும் கனப்படுத்துவேன், அதிகமான பொன்னும் பொருளும் தருவேன் என்ற பொருளில் அவர் சொல்லுகிறார். அதை கேட்டு அங்கிருந்த மேலும் அதிகாரிகளான அந்த அதிகாரிகள் வருகிறார்கள் பிலேயாம் தீர்க்கதரிசியை தேடி. இப்படி அவர்கள் இரண்டாவது முறை பாலாக் அனுப்பிய ஆட்களிடம் பிலேயாம் தீர்க்கதரிசி பேசிவிட்டு, கர்த்தர் என்னை ஏற்கனவே அனுமதிக்கவில்லை, நான் வரமாட்டேன், ஒருவேளை இன்று இரவு நீங்கள் இங்கு தங்கியிருங்கள், நான் கர்த்தரிடம் கேட்டு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அன்றிரவு பிலேயாம் தீர்க்கதரிசியை கர்த்தர் சந்திக்கிறார். நீ அவர்களோட போக வேண்டாம், அவர்கள் உன்னை அழைத்து போக வந்திருந்தால் அவர்களோட கூட போ என்று சொல்லுகிறார். அதன்படி மறுநாள் காலையில் பிலேயாம் கழுதையின் மேல் ஏறி அவர் அவர்களோடு செல்லுகிறார். அப்பொழுது கழுதை நடந்து போகிறது. போய்கொண்டிருக்கும் போது திடீரென கர்த்தருடைய தூதனானவர் பிலேயாம் தீர்க்கதரிசிக்கு முன்பாக, கழுதையின் மேல் இவர் உட்கார்ந்திருக்கிறார், அவருக்கு முன்பாக போய்கொண்டிருக்கிற பாதையை மறித்து கர்த்தருடைய தூதனானவர் வந்து நிற்கிறார். இதை பார்த்ததும் கழுதை பார்த்தது, கழுதையின் கண்களுக்கு தெரிந்தது, ஆனால் பிலேயாம் தீர்க்கதரிசிக்கு தெரியவில்லை. கழுதை வழி விலகி வயலில் இறங்கி செல்கிறது. இதை பார்த்ததும் தீர்க்கதரிசி பிலேயாம் அடிக்கிறார் கழுதையை. பாதையில் செல்லாமல் வயலில் இறங்கி செல்கிறதே என்று அடிக்கிறார். மீண்டுமாக கழுதை ஏறி பாதையில் செல்லுகிறது. இரண்டாவது முறை தூதனானவர் வந்து பாதையில் நிற்கிறார். இதை கண்டதும் கழுதை மீண்டுமாக ஒரு சுவற்றின், திராட்சை தோட்டத்தின் சுவற்றின் ஓரத்தில் ஓரமாக ஒதுங்கி நிற்கிறது. அதனால் பிலேயாமின் கால் அந்த சுவற்றில் பட்டு நசுங்குகிறது, வலியை உண்டு பண்ணுகிறது. இதை கண்டதும் நேராக செல்லாமல் ஓரத்தில் போய் ஏன் இப்படி செய்கிறது என்று கோபம் கொண்டு பிலேயாம் இரண்டாவது முறையாக கழுதையை அடிக்கிறார். இப்படி மீண்டுமாக அந்த கழுதை போகிறது. அந்த கழுதை மேலும் நடந்து போகும்போது எதிரே கர்த்தருடைய தூதனானவர் வந்து நிற்கிறார். இப்பொழுது எந்த பக்கமும் போக வழி இல்லை. எதிரில் மட்டுமே சிறிய அளவு வழியாய் இருக்கிறது. சிறிய குறுகலான வழியில் செல்லுகிறார்கள். அப்பொழுது கழுதையானது அந்த இடத்திலேயே படுத்து கொண்டது. வழி விலகி செல்ல முடியாமல் படுத்து கொண்டது. கர்த்தருடைய தூதனானவர் எதிரில் நிற்பதை பார்த்து அப்பொழுது பிலேயாம் மீண்டுமாக அந்த கழுதையை அடிக்கிறார். அப்பொழுது கர்த்தர் கழுதையின் வாயை திறக்கிறார். கழுதை பிலேயாமிடம் பேசுகிறது. நான் இதுவரை இத்தனை காலம் உம்மை நான் சுமந்து வந்திருக்கிறேன், என்றாவது நான் இப்படி செய்ததுண்டா என்று கேட்கிறது. இதை கேட்டதும் பிலேயாம் சற்று யோசிக்கிறார். அந்த சமயத்தில் பிலேயாமின் கண்கள் திறக்கப்பட்டது. கர்த்தருடைய தூதனானவரை பார்க்கிறார். அப்பொழுது கர்த்தர், நீ ஏன் இப்படி செய்தாய் என்று பேசுகிறார். நான் உன்னை போக வேண்டாம் என்று சொல்லியிருக்க நீ ஏன் போகிறாய் என்று கேட்டார். பின்பு நீ போ, ஆனாலும் நான் திருப்பி போய்விடுகிறேன் என்று பிலேயாம் சொல்லுகிறார். ஆனால் கர்த்தர், நீ போ, ஆனாலும் நான் சொல்லுகிற வார்த்தையை தான் நீ அங்கு சொல்ல வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதன்படியே பிலேயாம் செல்லுகிறார். பிலேயாம் பாலாகினிடத்தில் செல்லுகிறார். பாலாக் ராஜா பிலேயாமை கண்டதும் தன் பட்டணத்தின் வாசல் வரை வந்து அழைத்து செல்லுகிறார். பிலேயாம் தீர்க்கதரிசியின் மேல் பாலாக் மோவாபியரான பாலாக்கின் மரியாதை அந்த அளவுக்கு இருந்தது. மிகவும் மரியாதை கொடுத்தார். பின்பு பிலேயாம் பிரபுக்கள் எல்லாரும் தங்கியிருக்கிற இடத்திற்கு காளைகளை அடித்து நல்ல உணவுகளை அவர்களுக்கு பிலேயாமுக்கு கொடுத்து அனுப்புகிறார். இப்பொழுது பிலேயாமும் பிரபுக்களும் ஒரு இடத்தில் தங்கியிருக்கிறார்கள். அப்பொழுது மோவாப் ராஜாவாகிய பாலாக் வந்து பிலேயாமின் இடத்தில் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு பிலேயாம், நீர் 7 பலிபீடங்களை கட்டி 7 காளைகளையும் 7 ஆட்டுக்குட்டிகளையும் பலி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதே போல பாகாலின் மேடையில் ஒரு இடத்தில் போய் பலிபீடத்தை 7 பலிபீடம் கட்டுகிறார்கள். அதில் ஒவ்வொரு பலிபீடத்திற்கும் ஒவ்வொரு காளையும் ஒரு ஆடையும் பலி கொடுக்கிறார்கள். இப்படி 7 பலிபீடங்களிலும் பலி கொடுத்து முடிக்கப்படுகிறது. அப்பொழுது பிலேயாம் பாலாகை நோக்கி, நீர் இங்கேயே இரும், நான் கர்த்தரிடம் பேசி வருகிறேன் என்று சொல்லி சற்று தொலைவில் சென்று கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிறார். அப்பொழுது கர்த்தர் வந்து, இஸ்ரவேலை நான் ஆசீர்வதிப்பேன், அவர்களை நான் சபிக்க மாட்டேன், நான் சொல்லுகிற வார்த்தைகளை நீ போய் சொல் என்று சொல்லுகிறார். அதே போல பிலேயாம் கர்த்தரின் வார்த்தையை கேட்டு வந்து அதன்படியே செய்கிறார். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார். அந்த மேட்டின் மேலிருந்து பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் திரளான கூட்டமாய் அவர்கள் குவிந்திருப்பது, இவர்கள் மலை மேலிருந்து பார்ப்பது நன்றாக தெரிந்திருக்கிறது. அந்த ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை சொல்லி பிலேயாம் தீர்க்கதரிசி ஆசீர்வதிக்கிறார் இஸ்ரவேலை. அவர் சபிப்பதற்காக அழைக்கப்பட்டு வந்தார் பாலாக் ராஜாவினால், ஆனால் அவரோ ஆசீர்வதித்தார். கர்த்தர் ஆசீர்வதிக்கிற மனுஷனை, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனத்தை நான் எப்படி சபிப்பது என்று சொல்லி கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை சொல்லி மேலும் மேலும் ஆசீர்வதிக்கிறார். இதை கண்டு பாலாக் மிகவும் வருத்தப்பட்டு, நான் உம்மை ஆசீர்வதிக்க அழைத்து வந்தேன், இஸ்ரவேலரை நான் சபிக்க உம்மை அழைத்து வந்தேன், ஆனால் நீர் ஆசீர்வதிக்கிறீரே என்று பாலாக் மிகவும் கோபப்படுகிறார். அப்பொழுது பிலேயாம், நான் ஏற்கனவே உம்மிடத்தில் சொல்லவில்லையா? நீர் உம்முடைய பிரபுக்களை அனுப்பிய போதே நான் சொன்னேன், கர்த்தர் என்ன வார்த்தையை என் வாயில் சொல்லுகிறாரோ அதை தான் நான் அங்கு சொல்லுவேன் என்று நான் ஏற்கனவே உம்மிடத்தில் சொல்லவில்லையா என்று கேட்கிறார். அதற்கு பாலாக், நான் உம்மை கனப்படுத்த மாட்டேனா? நான் உமக்கு பொன்னும் பொருளும் கொடுக்க மாட்டேனா? ஏன் இப்படி செய்தீர் என்று கேட்கிறார். நீர் உம்முடைய வீட்டின் அளவுக்கு உம் வீடு நிறைய பொன்னும் பொருளும் அள்ளி கொடுத்தாலும் நான் கர்த்தருடைய வார்த்தையையே நான் சொல்லுவேன், வேறு சொல்ல மாட்டேன். கர்த்தர் சொல்லாததை நான் சொல்ல மாட்டேன். கர்த்தர் ஒரு ஜனத்தை ஆசீர்வதித்திருக்க நான் சபிப்பது எப்படி? கர்த்தர் ஆசீர்வதித்தால் நானும் ஆசீர்வதிப்பேன், கர்த்தர் சபித்தால் நானும் சபிப்பேன் என்று பிலேயாம் தெளிவாக சொல்லுகிறார். இதை கேட்டதும் பாலாக் மிகவும் வேதனைப்பட்டு உட்கார்ந்து விடுகிறார். அதற்கு பின்பும் விட்டு விடாமல், நாம் இன்னொரு மலையின் மேல் ஏறி அங்கு செல்லுவோம் வாரும் என்று பிலேயாமை கூட்டிக் கொண்டு பாலாக் செல்லுகிறார். பாலாகும் பிலேயாமும் இருவருமாக வேறொரு பக்கத்தில் வேறொரு திசையில் சென்று அங்கு ஒரு மேட்டிற்கு போகிறார்கள். அங்கு 7 பலிபீடங்களை கட்டி 7 காளை மாடுகளையும் 7 ஆட்டுக்குட்டிகளையும் பலி கொடுக்கிறார்கள். அப்பொழுது இரண்டாவது முறையாக பிலேயாம் தனியே சென்று கர்த்தரிடத்தில் கேட்கிறார், கர்த்தாவே, நீர் என்ன சொல்லுகிறீர்? இந்த ஜனங்களை நான் என்ன சொல்ல வேண்டும்? இந்த ஜனங்களுக்கு நான் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது கர்த்தர், இஸ்ரவேல் என் ஜனம், அவர்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆசீர்வாத வார்த்தைகளை சொல்லுகிறார். இதை கேட்டதும் பிலேயாம் கர்த்தரின் வார்த்தையையே அப்படியே வந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவது முறையாக இஸ்ரவேல் ஆசீர்வதிக்கப்படுகிறது. இதை பார்த்த பாலாக், ஐயோ, ஏன் இப்படி செய்கிறீர்? இந்த முறையும் நீர் அவர்களை ஆசீர்வதித்தீரே, அவரை சபிக்காமல் நீர் ஆசீர்வதிக்கிறீரே என்று பாலாக் மிகவும் வேதனைப்பட்டு மூன்றாவது ஒரு மலைக்கு கூட்டிக் கொண்டு போகிறார். அங்கேயும் அதே போல 7 பலிபீடங்களை கட்டி 7 காளைகளையும் 7 ஆட்டுக்குட்டிகளையும் பலி கொடுக்கிறார்கள். அங்கு வந்தும் கர்த்தரிடத்தில் தனியே போய் கேட்காமல் இப்பொழுது கண் திறக்கப்பட்டவன் சொல்லுகிறதாவது என்று பிலேயாம் தீர்க்கதரிசி பேசுகிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை அங்கு கூறுகிறார். அன்பின் ஆவியானவர் அவர் மேல் இப்பொழுது இறங்கி இருக்கிறார். அந்த பிரபுக்கள் வந்ததும் நமக்கு பெரிய செல்வம் கிடைக்கப் போகிறது என்று நினைத்து அவர் சற்று மாம்ச ரீதியாக உற்சாகம் அடைந்திருக்கலாம். அவர் சந்தோஷப்பட்டு இருந்திருக்கலாம். அதனால் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படாமல் மாம்ச சிந்தையிலேயே மூழ்கி இருந்திருக்கலாம். அதனால்தான் கர்த்தரை கழுதை பார்த்திருந்தும் இவர் பார்க்காமல் இருந்திருக்கிறார். அதன் பின்பு இந்த பலிகளையெல்லாம் கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்த பின்பு அவர் ஆவியில் விழிப்புணர்வு அடைந்து மனம் திரும்பி கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவது முறை இஸ்ரவேலை பிலேயாம் ஆசீர்வதிக்கிறார். அப்பொழுது பாலாக் கை தட்டி, இப்பொழுது இந்த காலத்தில் கை தட்டுவது போல அந்த காலத்திலேயே பாலாக் கைகளை தட்டி, நான் உம்மை சபிக்க அழைத்து வந்தேன், நீரோ இஸ்ரவேலை ஆசீர்வதித்திருக்கிறீர், இனி நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், அப்படியே போய்விடும் என்று எந்தவித வெகுமதியும் கொடுக்காமல் அனுப்பிவிடுகிறார். அப்பொழுது பிலேயாம், நான் அன்றே சொல்லவில்லையா, உம்முடைய பொன்னும் பொருளும் எனக்கு தேவையில்லை, எது கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம், கர்த்தர் சொன்னதையே சொல்வேன் என்று சொல்லிவிட்டு அவர் போய்விட்டார். பிலேயாம் தன் வீட்டிற்கு சென்றார். பாலாகு தன் அரண்மனைக்கு சென்றார். இப்படியாக இந்த சம்பவம் முடிந்தது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும், மிக மிக சரியாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் எப்பொழுதும் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். முழுமையான கீழ்ப்படிதல் இருக்க வேண்டும். எந்த இச்சையை கண்டும் எந்த ஆசை காட்டினாலும் மயங்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் மிக தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை பிலேயாம் தீர்க்கதரிசியின் மூலம் கற்றுக்கொள்கிறோம். அவர் மிகப்பெரிய தவறு செய்தார் என்று சொல்லி குற்றப்படுத்தாமல் அவர் வாழ்க்கையில் சலனம் என்று சொல்லலாம். அந்த ஒரு நேரத்தை நாம் செய்து விடாதபடிக்கு அவர் மாம்ச ரீதியாய் அந்த கொஞ்ச நேரம் நடந்தது போல நாமும் நடந்து விடாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள வேண்டும். அதாவது சங்கீத புஸ்தகத்தில் இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு பாத்திரத்தில் இருக்கிற ஒரு குடத்தில் இருக்கிற தேனில் ஒரு சின்ன ஈ விழுந்தாலும் கெட்டு போய்விடும். அது போல கர்த்தருடைய பிள்ளைகளிடத்தில் ஒரு சிறு குறைவு இருந்தாலும் அது கர்த்தருடைய ஊழியக்காரர்களை மிகவும் பாதிக்கும். அதனால் நாம் எப்பொழுதும் தெளிவுள்ளவர்களாக நடந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து தகுதியோடு நாம் வாழ்வோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.